திமுக கூட்டணியில் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் லோக்சபா தேர்தலில் தலா இரு தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. இதற்கான ஒப்பந்தம் நேற்று கையெழுத்தானது. திமுக அணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி ஆகியவை இடம்பெறுகிறது. இந்த வரிசையில் சேர மக்கள் நீதி மய்யம் கட்சியும் காத்திருக்கிறது. தொகுதி பங்கீடு குறித்து திமுக குழுவினர் இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை முடித்திருக்கிறார்கள். வரும் 4ஆம் தேதிக்குள் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து பெறுமாறு திமுக குழுவுக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு செய்திருக்கிறார். அதன்படி நேற்று சென்னை அறிவாலயத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் அழைத்து திமுக குழுவினர் பேச்சு நடத்தினர். இரு கட்சிகளும் தலா 3 தொகுதிகள் கேட்டு விருப்பப்பட்டியலை அளித்திருந்தனர். கடந்த தேர்தலைப் போல இம்முறையும் தலா இரு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்க முடியும் என திமுக தரப்பில் நேற்று திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கு மேல் பேச வழியில்லை என்ற நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டும் திமுகவின் முடிவை ஏற்க சம்மதித்தன. உடனே ஒப்பந்தமும் போடப்பட்டது. அதில் திமுக தலைவர் ஸ்டாலின், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இரு கட்சிகளுக்கும் ஒதுக்கப்படும் தொகுதிகள் எவை எவை என்று இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ஒப்பந்தம் கையெழுத்தான பின் நிருபர்களிடம் முத்தரசன் அவர்கள் கூறியதாவது: இது மிக மிக முக்கியமான தேர்தல். ஜனநாயகத்தை காப்பாற்ற மக்கள் ஒன்றுபட்டு போராட வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. அதனால் கேட்ட தொகுதிகளை விட குறைவாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டோம். மத்தியில் அமைந்துள்ள சர்வதிகார ஆட்சியை அகற்ற திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 7 ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தற்போதும் தொகுதி உடன்பாடு சுமூகமாக நடந்திருக்கிறது. எந்த தொகுதிகள் என்று பின்னர் பேசி முடிவு எடுக்கப்படும். கூட்டணிக்குள் எந்த சிக்கலும் இல்லை, எந்த சிக்கலும் ஏற்படுத்த முடியாது என்று முத்தரசன் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் பாலகிருஷ்ணன் அவர்கள் கூறிய பொழுது, கூடுதல் தொகுதிகள் கேட்டோம், வேறு சில கட்சிகளும் சேர இருப்பதனால் கூடுதல் தொகுதிகள் தர வழியில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட சில கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைவதற்கு தயாராக இருக்கிறது. மற்ற கட்சிகளுடன் தொகுதி உடன்பாடு முடிந்தபின் எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் போட்டியிட முடிவு செய்வோம். 40 தொகுதிகளையும் எங்கள் தொகுதிகளாகவே கருதி வெற்றிக்கு பாடுபடுவோம் என்று பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொகுதி உடன்பாடு குறித்து பேசுகையில், திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியும், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரு தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம் ஆகிய கட்சிகளுக்கு தொகுதி எண்ணிக்கை இன்னும் முடிவாகவில்லை. இதுகுறித்து திமுக தொகுதி பங்கீடு குழு சார்பில் அமைச்சர் பெரியசாமி கூறியதாவது: ஒரு வாரத்துக்குள் தொகுதி உடன்பாடு முடிந்துவிடும். காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை பேச்சு நடத்த வருவார்கள். ஓரிரு நாளில் தொகுதி பங்கீடு பற்றி பேச்சு சுமூகமாக முடிந்துவிடும் என்று கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.